இது O L E D T V. இது வந்து பெரிய சைஸு. இதை வாங்கும்போது ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒம்பதனாயிரரூவான்னு வாங்கியிருக்கோம். இது வந்து வாங்கி மூணு வருஷம் ஆகுது. சரியா? இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இப்போ வந்து அந்த டிஸ்பிளே போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். இங்கே பாருங்கள் மேலே எப்படி இருக்குன்னு டிஸ்பிளே. முதல்ல வந்து ஒரு கார்னரில் மட்டும் லைட்டாக ஒரு சின்ன இது மாதிரி இருந்துச்சு. நாங்கள் நினச்சோம் இது ஃபுல்லாக பிளாக்காக இருக்குது, அதனால் ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க, அந்த ஸ்டிக்கரில் தான் லைட்டாக மிஸ்டேக் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். அந்த ப்ராப்ளம் இல்லை. இது வந்து டிஸ்பிளே போய்கிட்டே இருந்திருக்கு. பாருங்கள், அந்த கார்னரில் லைட்டாக தான் இருந்துச்சு, ஒரு கருப்பு புள்ளி மாதிரி இருந்துச்சு. நானும் சரி உள்ளே ஏதோ ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க போல், அந்த ஃப்ரேம் ஃபுல்லாக பிளாக்காக இருந்தது. பிளாக்காக இருந்தோன்னே சரி ஸ்டிக்கர் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டோம். இப்போ மூணு வருஷம் கழித்து மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து பரவ ஆரம்பிச்சிட்டு. அப்புறம் கம்பெனியில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம். கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அவங்க சொல்லிட்டாங்க, நாங்கள் ஆள் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து பார்த்துட்டு இது டிஸ்பிளே போயிருக்கு, டிஸ்பிளே போடணுன்னா ஒரு முப்பதனாயிரரூபா நீங்கள் கட்டுங்க, கட்டுனா தான் நாங்கள் இது பண்ண முடியும், மறுபடியும் பாலிசி இது போடுங்க அப்படி இப்படின்னு என்னமோ சொல்லி இப்போ இது பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் வாங்கச்சில ரொம்ப கவனமாக வாங்குங்க. முதல்ல பாருங்கள், எதுலையாட்டு பிளாக் ஷேடு லைட்டாக விழுந்திருக்கான்னு பாருங்கள். இருந்துச்சுன்னா உடனே கம்ப்ளைண்ட் பண்ணி மாற்றுங்க. சரியா? நான் அதுக்கு தான் இந்த வீடியோவை உங்களுக்கு போட்டிருக்கேன். நான் இப்போ இவ்வளோ ரூபாய்க்கு வாங்கிட்டு இப்போ ரொம்ப கஷ்டம் கஷ்டமாக இருக்குது. அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக டிவி வாங்கச்சில வாங்குங்க. நாங்கள் எல்ஜி கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் கேட்டோம். கேட்டதுக்கு நீங்கள் எவ்வளோ நேரம் டிவி பார்ப்பீங்க, ரொம்ப நேரம் ஓட விடுவீங்களா அப்படின்லாம் கேட்குறாங்க. நான் அதுக்கு ஒரே பதில் தான் சொன்னேன். அப்போ டிவி வாங்கினா இன்னும் மீட்ரு போட்டு வாங்குகிறோம், நாங்கள் எவ்வளோ நேரம் பார்க்குறோமோ அதுக்கு தகுந்தால நாங்கள் ஆஃப் ஆயிரும்ல, அதனால் நீங்கள் எங்களுக்கு டிவிக்கு மீட்ரு போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். சரியா? இதை இன்ன வரைக்கும் அதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிள் எந்த பதிலுமே இல்லை அவங்கக்கிட்ட இருந்து. சரி பார்ப்போம் என்னைக்கு தான் அவங்க பதில் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இனி நீங்கள் வாங்கச்சிலையும் ரொம்ப கவனமாக வாங்குங்க. நாங்கள் தான் ஏமாந்துட்டோம். இத்தனை லட்சத்துக்கு டிவி வாங்கி மூணு வருஷம் தான் எங்களுக்கு ஓடும் அப்படின்னா அந்த டிவி வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் கவனமாக பார்த்து வாங்குங்க.